இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: நோயாளரை நலமாக்குதலும் உணவு அளித்தலும். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினைந்து, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஏழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். முன்பு ஒரு முறை கலிலேயா கடற்கரை அருகே அமைந்துள்ள மலைப்பகுதியில் தீய ஆவி பிடித்திருந்தவரை இயேசு நலமாக்கி தீய ஆவியை பன்றி கூட்டத்திற்கு அனுப்பியதால் அங்குள்ள மக்கள் இவ வேண்டாம் என்று கருதினர். அதே இடத்திற்கு இயேசு மறுபடியும் சென்று நோயாளரை நலமாக்குகின்றார். மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டன. இஸ்ரேலின் கடவுளை போற்றி புகழ்ந்தன. காரணம், லேகியோன் ஆயத்த பணிகள் இம்மனமாற்றத்திற்கு வழிவகுத்திருக்க வேண்டும். ஆண்டவர் நாலாயிரம் பேருக்கு ஏழு அப்பங்களையும் சில சிறு மீன்களையும் கொண்டு உணவளித்தது தெக்கப்போலி பகுதியில் குடியிருந்த பிற இனத்து மக்களிடையே செய்யப்பட்ட நிகழ்ச்சி என அறிஞர்கள் சில புரிந்து கொள்கின்றன. ஆண்டவர் பலருக்கு நலமளித்தார். குறிப்பாக ஏழு என்ற எண் பிற இனத்தவர் மீட்பு பெறுவதனால் ஏற்படவிருக்கும் இறுதி நிலையை உணர்த்தும் அடையாள எண் என்றும் புரிந்து கொள்ளப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, நமது இயேசு நோயையும் பசியையும் போக்கி மனித வாழ்வை வளமாக்கும் தெய்வம். இயேசு இருக்கும் மலைக்கு நம்பிக்கையோடு செல்வோம். மக்கள் கூட்டத்தோடு ஒருவராக நாம் செல்வோம். இறைவனோடு இருந்து இறைவனை போற்றி புகழ்ந்து ஜெபிக்கும் மக்கள் மீது பரி உள்ளவர் நம் இறைவன். தன்னை தேடி வந்தோரை தவிக்க விடமாட்டார். வாழ்க்கை பயணத்தில் வழியில் தளர்ச்சி அடைந்துவிட இயேசு விரும்புவதில்லை. இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட நான் விரும்பவில்லை. இது இயேசுவின் உணர்தல். இதுதான் புனித விருப்பம்.
போதுமான உணவு பாலை நிலத்தில் எங்கிருந்து கிடைக்கும்? இது அறிவின் ஆராய்ச்சி. உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன? இது விருப்ப படையலுக்கான கேள்வி. அப்பங்களும் சில மீன்களும் இருக்கின்றன. இது விழிப்படைந்து வெளிப்படும் பதில். பட்டினியால் வாடும் மானிடருக்கு போதுமான உணவு நம்மிடம் உண்டா என்று கேள்வி கேட்டு பார்த்தால் ஆக்கப்பூர்வமான விழிப்புணர்வு கலந்த பதில் கிடைக்கும். இவற்றிற்கு அடிப்படை புனிதமான விருப்ப உணர்தல் தேவை. ஒரு சிக்கல் நிறைந்த சூழலில் அதற்கான தீர்வை சூழலின் சுழற்சி மையத்தின் உள்ளே விருப்பத்தோடு தேட வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் உண்மையான மனமாற்றத்தால் இயேசுவை தேடி வருகின்றேனா? எனது நம்பிக்கை வாழ்வை அதிகரித்து இறை உறவில் சிறந்து விளங்குகின்றேனா? பரிவான உள்ளத்தோடு பிறர் அன்பு பணிகளை ஆர்வமாக செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உண்மையான மனமாற்றத்தால் இயேசுவை தேடி வரவும் எங்களது நம்பிக்கையை அதிகரித்து இறை உறவில் சிறந்து விளங்கவும் பரிவான உள்ளத்தோடு பிறரன்பு பணிகளை ஆர்வமாக செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.